இன்றைக்கி வயலில் வந்து வேலை செஞ்சுட்டு எல்லாருக்கும் பசி, டீ போடலான்னு பார்த்தோம். பட் காணிக்கா அக்கா சொன்னாங்க, நான் வந்து உங்களுக்கு உளுத்தங்கஞ்சி காய்ச்சி தரேன்னு. அதுக்காக வந்து ஒரு நூறு கிராம் உளுந்தும் ஒரு தேங்காய், ஒரு தே நூறு கிராம் உளுந்துக்கு ஒரு தேங்காயின்னு கேட்டால் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா விடவே மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு வலுக்கட்டாயமாக நாங்கள் அரை மூடி போடுங்கன்னாலும் ஒரு மூடி போட்டு கீரி எடுத்து வச்சுருக்காங்க. இது என்ன பண்ண போகிறாங்கன்னா, இப்போ வந்து ஊற வச்ச உளுந்தையும் இந்த தேங்காயும் ஒன்றா போட்டு நல்லா நைஸாக அரைக்க போகிறாங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்து செய்ய போகிறாங்க. வாங்க எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். நம்ம உளுந்தங்கஞ்சிக்கு அரைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இங்கே என்னடா பண்ணுறானுங்கன்னு பார்த்தா தேங்காய் உரிச்சு போட்டிருந்தாங்க. அதுக்குள்ளே எதையோ எடுக்கிறாங்கன்னு பார்த்தாக்கா இந்த மரநாய் பறித்து போட்ட தேங்காய் ஒன்று அழுகி போயிருந்துச்சு. அதை எடுத்து போட்டிருக்காங்க. அதை கொத்திக்கிட்டு இருக்கிறாங்க அவங்க எல்லாரும். அதுக்குள்ளே வந்து காணிக்காக்கா வந்து நம்ம பாண்டிச்சேரி விறகடுப்பு மூணு குமிழ் வச்சதை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் வேற சொல்லியிருக்காங்க, இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த அடுப்பு, எங்கே வாங்குனீங்க அப்படின்னு எனக்கு ரெண்டு மூணு பேர் கிராமத்தில் இருக்கவங்க கூட கேட்டாங்க, நாமக்கல் சைடு இருக்கவங்க கூட கேட்டாங்க. ஸோ இது வந்து நம்ம பாண்டிச்சேரியில் வாங்கினோம், ரொம்ப நல்லா இருக்குது. தீ வந்து வேஸ்ட்டாகவே வந்து வெளியே போகிறதில்ல. ஸோ இதை பற்ற வைக்க போகிறாங்க இப்போது. உளுந்து அரைச்சி வந்துருச்சு. உளுந்தை விட தேங்காய் அதிகமாக இருக்குது. ரொம்ப ஹெல்த்தியான ஈவினிங் ட்ரிங்க் நாங்கள் சாப்பிட போகிறோம் போல இருக்குது. காணிக்காக்கா கிட்ட சொன்னால் இல்லை இல்லை கண்டிப்பாக அவ்வளோ வேணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ வேறு வழி இல்லை, நாங்கள் வந்து உளுந்து அரைச்சி வச்சிட்டோம். அவங்களுக்கு தேவையான தேங்காயும் அரைச்சிட்டோம். இப்போ அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு நம்ம பொறுத்திருந்து வேடிக்கை பார்க்கணும். அடுப்பு பற்ற வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் தண்ணி இருக்குது, அதையும் ஊற்றிடுறாங்க. ஏன்னா நம்ம உளுத்தங்கஞ்சி கிஞ்சும் கிண்டும் போது தண்ணி தேவைப்படும் இல்லையா?
தண்ணி ஊற்றணும், தண்ணியாக தான்
ஸோ தண்ணியும் ஊற்றி வச்சுருக்காங்க. இங்கே எங்கள் முருங்கம்மா அக்கா வந்து கரைக்கிறதுக்கு வந்துட்டாங்க. ஆளுக்கு ஒரு வேலையை செய்கிறாங்க. மாடு மேய்ச்சிட்டு வந்துட்டாங்க அக்கா. இப்போ வந்து அவங்க வீட்டு மாடெல்லாம் வந்து வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டு பின்னாடி அவங்க போகணும். நாங்கள் அவங்கள பிடிச்சி இங்கே உட்கார வச்சிட்டோம். இப்போ வந்து தேங்காயும் அந்த உளுந்தையும் ஒன்றா சேர்த்து கரைக்கிறாங்க அவங்க. பானையில் சூப்பராக வந்து கரைச்சிட்ருக்காங்க. அக்கா தான் எங்கே வாங்கினீங்க அடுப்புன்னாங்க. அந்த அடுப்பு பற்ற வச்சாலே எங்கள் முருகம்மா அக்கா வந்துடுறாங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக அடுத்த வாட்டி பாண்டிச்சேரி போகும்போது ஒரு அடுப்பு வாங்கி கொடுத்துடணும். கட்டி இல்லாமல் கரைக்கணுன்னாங்க. தண்ணி இவ்வளோ போதுமா? இன்னும் கொஞ்சம் ஊற்றணுமா?
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும்.
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணுமா?
ஊற்று தண்ணி எல்லாத்தையும் ஊற்றிடு,
தண்ணி ஊற்றணும், இல்லைன்னா ரொம்ப கொல கொலன்னு ஆகிடும்.
கெட்டியாக ஆயிரும்.
தண்ணி நிறையவே ஊற்றணும். ஏன்னா உளுந்து வந்து காய்ச்சும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப கெட்டி ஆகிடும். ஸோ நல்லா கீழே பொங்கியெல்லாம் ஊற்றாது. அதனால் அக்கா வந்து தாராளமாக ஊற்றி போட்டுக்கலாம். நல்ல சட்டி, பெரிய சட்டி, கிண்டுறதுக்கும் வசதி.
ஆமாம், நம்ம வந்து இதில் தான் வந்து பொங்கல் வச்சோம், இந்த பாத்திரத்தில் தான். ஸோ அதுலேயே வந்து இப்போது எடுத்து வைக்க போகிறாங்க. அடுப்பு பற்ற வச்சிட்டாங்க. அடுப்பு வந்து ஜுவாலை வந்து கொண்டு இருக்கிறது. எடுத்து ஏற்றிடலாம்னு நினைக்கிறேன். அடுப்பில் ஏற்றுங்க அக்கா. பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் கோழிங்க வந்து தேங்காயை கபலீகரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. முருங்கம்மாக்கா அடுப்பு வந்து சட்டி வந்து ஒழுங்காக உட்காந்துருக்குதான்னு பார்க்குறாங்க. அஞ்சு குமிழ் இருக்குது. நானே இன்றைக்கி தான் அந்த அஞ்சு குமிழை என்ன, அதனால தான் நீங்கள் கேட்டிருக்கிறீங்க. வேறு எங்கேயும் இல்லையா? நிறைய பேர் அந்த வீடியோ பார்த்துட்டு வேறு என்கிட்ட கேட்டாங்க, எங்கே வாங்குனீங்க அடுப்புன்னு. பேசாமல் அடுப்பு ஒரு சேல் போட்டுற வேண்டியது தான்.
அப்படியே பக்கத்தில் மாவு அரை.
இது வந்து கொதி வரல, பட் ஆனால் கொஞ்சம் சூடு ஏறி ஆவி பறக்குது. வெள்ளை வெள்ளையேர்னு இருக்குது. இதில் வந்து வெள்ளையாக தான் வேணுமா, அதனால் சர்க்கரை போட போகிறாங்க. நாட்டு சர்க்கரை போட போகிறதில்ல.
அடி பிடிக்குது.
உளுத்தங்கஞ்சி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ நம்ம வந்து எல்லோரும் ஆளுக்கு ஒரு கப்பு டீக்கு பதில் குடிக்க போகிறோம். எங்களுடைய இடுப்புக்கு சத்தான ஒரு பானம் தான் இப்போ நாங்கள் தயாரிச்சிருக்கிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் தயாரித்து ரெகுலராக சாப்பிட்லாம்.
இறக்கலாமா?